வள்ளியூர் எல்லை தன்னுடைய தொழில் கடன்பட்டு மனவேதனை அடைந்த மகன் யாரப்பா? நீங்க வள்ளியூரா பணகுடியா? நான் கேட்ட கேள்விக்கு பதில் உங்ககிட்ட இருக்கா? நீ கடன் பட்டிருக்கீங்களா? கால் வந்துட்டு வரலாம். நீ யாருடா தம்பி? இது உங்க அப்பாவா இல்ல இவருக்கு நீ அப்பாவா? கெட்டிக்காரப்ப. வீட்டுல யாருக்குப்பா உடல்நிலை ஆரோக்கிய குறைவு? என்னடா செய்த அவனுக்கு?
மனசு
கொஞ்சம் அங்க தள்ளிடுடா, நான் பாத்துக்கிடுறேன். சூப்பர், கெட்டிக்காரன் கெட்டிக்காரன். தம்பிக்கு இப்போ கிரகங்கள் ராகுக்கு அது சரியில்லை. அதனால உணர்வரைகள் மாறி மனநிலைகள் அவன் சொல்றதே சொல்லிக்கிட்டு இருப்பான். நான் சொல்றதுதான் சரி. அதான் நான் அவனை கூப்பிடும்போது கேட்டேன், ஏன்னா இவர் உனக்கு அப்பாவா அவருக்கு நீ அப்பாவான்னு கேட்டேன். கேட்டனா பேசும்போது உங்க அப்பனுக்கே அப்பா மாதிரி நீ பேசுவ, ஆனா அவர் உனக்கு ஆமாச்சாயம் போட்டுட்டு அலையுதார். உண்மையா இல்லையா? கேட்ட கேள்விக்குரிய விளக்கம் அதுதான். மனநிலைகள் பாதிக்கப்பட்டானா அப்படின்னு நான் பார்க்கணும். கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம். திரடா. ஏதோ ஒண்ணு உனக்குள்ள இருந்து சும்மா கிருன்னு ஒரு சுத்து சுத்துது. எதையாவது ஒரு வார்த்தையை உள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்கறது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. அதனுடைய ரைட்லயே நீ போய்கிட்டு இருக்க. சுய சிந்தனை இல்லாத வேதனை நடந்துகிட்டு இருக்கு. என்னடா இரவில் தூக்கம் இல்லாத குணம், சதா காலகட்டமும் பேசிக்கொண்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே மண்டை ஓடுது. ஒன்னும் நடக்கல, உன்னை குணமாக்கிடுவேன். கால் வந்துட்டு வா, சரியா?
திடீர்னு ஏதாவது கோவத்தில் அது அர்த்தமே இல்லாமல் அடித்து உடச்சி போடுறேன்.
அர்த்தமே இல்லாமங்கிறத விட இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, நீ வருத்தப்பட்டுற கூடாது. நம்மளே செத்து போயிருவோமாங்கிற எண்ணமெல்லாம் சில சமயத்துல அவனுக்கு தோணுது. யாரையாவது எதையும் கோபத்துல செஞ்சிருவோமான்னு தோணுது. இந்த ரெண்டு நிலைகள்ல இருந்து இவனை மாத்தி தாரேன். 3 முறை என்னை பார்க்க வரணும். கால் வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. கல்யாணம் முடிச்சுட்டா சரியாயிருமா அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனை. அப்படி ஒரு இழிச்சவாயன் பெண்ணு கொடுக்க ரெடியா இருக்கான்னு பக்கண்டப்ப அங்க வர போயிருக்க கதை. சரி, கரெக்டு, முடிச்சு வைப்பான். முடிச்சிடலாமா? 17 நாள் டைம் இருக்கு. காப்பாத்தி தரேன். செய்வன கோளாறு நடக்கல, வைவன கோளாறு நடக்கல. இது ரியலான சப்ஜெக்ட். இதை சரி பண்ணி திருத்தி தந்துருந்தேன். ஓகே, 3 முறை என்னை பார்க்க வரணும். வரக்கூடிய பௌர்ணமிக்கும் வரணும். இந்த கனியை சாப்பிட்டுக்கா. இந்தா பக்கத்துல வா, நல்லா இருப்பா.
புதன்கிழமை சாயங்காலம் அங்க இருக்கணும். திருத்தணிகை வாழும் முருகா உன்னை பாட பாட சுகம்தான், நல்ல பாட பாட பணம் தான். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தோம்னு சொல்றதுக்கு சொந்த வீட்லயா இருக்க நீ? அந்த வீட்டுக்குள்ள முருகனுடைய வேல் இருக்காடா? இருக்கு. கால் வந்துட்டு வா. உனக்கு பணத்தை தான் தரணுமா அப்படின்னு எதிர்பார்த்தேன். பணத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இது இல்லை. குசேலர் ரொம்ப கஷ்டப்பட்டார். 27 பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டார். ஒருத்தன் வந்து கேட்டான், குசேலர் கஷ்டப்படுவதாக சொல்றீங்களே, 27 பிள்ளைகள் இருக்க, ஒரு பிள்ளைக்கு ஒரு வயசா இருந்தாலும் இன்னைக்கு 27 பிள்ளை பிறந்திருக்கு, ஒரு வருஷத்துக்கு ஒரு பிள்ளை தானே. அப்ப அந்த பிள்ளைக்கு 27 வயசாயிருக்கணுமே. 27 வயது உள்ள பிள்ளை எதையாவது உழைச்சி அப்பனுக்கு போட்டிருக்க கூடாதா? அப்ப அவர் கஷ்டப்படுறதுல நியாயம் இல்லையே அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். கேள்வி நியாயமா இல்லையா? நியாயம் தானே. அதுக்கு உடனே சொன்னாரு கிருஷ்ணர், யதுகுல சக்கரவர்த்தி கிருஷ்ணன், ஏழை பிராமணன் குசேலன், ரெண்டு பேரும் ஒரு குருகுலத்துல படிச்சாங்க. அப்போ குருவுக்கு விறகு பிறக்கிறதுக்கு போனோம். விறகு பிறக்க போகும் பொழுது கண்ணன் கிருஷ்ணன் வீட்டுல தாய் அருமையான மூங்கில் அரிசிகளை அவலாக்கி ஆனந்தமான நெய்யில வறுத்து பொட்டலம் போட்டு குசேலருக்கும் கிருஷ்ணருக்கும் சேர்த்து கிருஷ்ணர் இந்த பொட்டலத்தை போட்டு கொடுத்தான். கிருஷ்ணர் நல்ல வலிமையான ஆளு, பெரிய மரத்துல ஏறி காஞ்சி போன படுகை விறகுகளாம் தள்ளி விடுவாரு. ஏழை பிராமணன் குசேலன் எடுத்து அடுக்கி அடுக்கி வைப்பார். பசி தாங்க முடியல குசேலருக்கு. கிருஷ்ணா பசிக்கு நீ காலையில சாப்பிட்டுப்ப, நான் சாப்பிடலடான்னாரு. அப்படியானா சரி இப்ப வந்துருந்தேன். வர வர தாங்காதப்பான்னாரு. என்னது அவல் பொதியா நீங்களாண்டாரு. தாங்காது இது அவல் மூட்டையா நீங்களான்னாரு. கொஞ்ச நேரம் ஆச்சு. அவல் பொதியை எடுத்தார், குத்து குத்தா அள்ளி போட்டார். யாரே? குசேலர். கிருஷ்ணர் இறங்கி வந்தாரு. குறைய இருந்துச்சு. அண்ணா என் பசிக்கு தகுந்த அவல் இல்லையே, அம்மா நம்ம ரெண்டுருக்கும் சேர்த்து தானே கொடுத்தா, இப்ப என் பசியை நீ தீர்க்கலையே அப்படின்னாரு. தம்பி தாழாத பசி சாப்பிட்டுட்ட மன்னிச்சு காட்டினாரு. எத்தனை அவலும் மொத்த மொத்தமா உன் வாயில அள்ளி போட்டியோ அத்தனை பிள்ளைய உன் பொண்டாட்டி மொத்த மொத்தமா பெத்து போடுவான்னு வாக்கு கொடுத்தாரு.
ஒரு பிரசவத்துல 4 புள்ள, இன்னொரு பிரசவத்துல 5 புள்ள, இப்படி பிரசவத்துல மொத்தம் 26 புள்ளைய கொத்தா பெத்து போட்டுட்டா ஆத்தா. அதுதான் 27 புள்ள. புரியுதோ? இந்த அவரை தின்னாரு. இந்த அவரு ஜீரணமாகி நீ சாப்பிட்ட நினைவு எனக்கு மறக்கிறது வர என் உள்ளத்துக்குள்ள இந்த கவலை இருக்கும். இந்த கவலை இருக்கிறது வர உனக்கு கஷ்டம் இருக்கும் அப்படின்னு ஒரு வாக்கு. அந்த வாக்குல குசேலன் பட்ட பாடு அளவே கிடையாது. கடைசியில பிள்ளைகள்லாம் வளர்ந்து செம்மையான உடனே இந்த கஷ்டம் நம்மளால தாங்க முடியாது, இனி உலகத்துல உயிரோட வாழணும்னா கிருஷ்ணனை போய் பார்த்து அவருடைய மறுவாக்கு கேட்டு அந்த திருவாக்குல தான் இந்த உயிரை வாழ வைக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வந்து குசேலர் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு, அம்மா அவல் இடிக்கணும், கிருஷ்ணருக்கு கொண்டு கொடுக்கணும்னாரு. அவரை நல்லா இடிச்சு தண்ணீருக்கு பிறகு தன் கண்ணீரை விட்டு பொதிய போட்டு கொடுத்தா கிருஷ்ணர் கொண்டு போய் கொடுத்தார். கிருஷ்ணருக்கு ஒரு குத்து அள்ளி போட்டார், வீடெல்லாம் மாளிகையாச்சு. ரெண்டாவது குத்து அள்ளி போட்டார், செல்வ சிறப்பு சீமானம் ஆயிட்டார். மூணாவது குத்து அள்ளி போட்டா பொண்டாட்டி வந்து பிடிச்சுக்கிட்டாங்க. யாரு? எங்க அம்மா. யாரு? பாமா ருக்குமணி. சுவாமி எல்லாத்தையும் கொடுத்தான்னு எத்தனை மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாமா? உங்க அண்ணனுக்கே கொடுத்தா போதுமா? எப்பொழுதுமே பொண்டாட்டி ஒரு வேகத்தடைங்கிறத புரிஞ்சுக்காங்க. போட்டு நிறுத்திட்டார், சர்றாம்னார். அதனால அதுக்கு பிறகுதான் அவர் கவலை தீர்ந்துச்சு. எப்படி அந்த விதி விளையாடுகின்ற கால வரை குசேலன் தன் கவலைகளையும் கண்ணீரையும் சுமந்து கொண்டே வாழ்க்கையில் வாழ்ந்தானோ, அந்த கடைசி நேரத்துல கிருஷ்ணரை மனசார பார்க்கும்போது ஒரு டைலாக் விட்டார் கிருஷ்ணர். அண்ணா, அண்ணியார் எனக்கு எதுவும் கொடுத்து விட்டாங்களா? அவலை கொடுத்தா தன் கவலையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு. இந்த அவல் எப்படி இடிபட்டு நைந்து நைந்து நொந்திருக்கிறதோ அதுபோல நாங்களும் அப்படித்தான் இடிபட்டு நொந்து இருக்கிறோம் அப்பா. சரி, இந்த அவலை தவிர வேற எதுவும் உண்டுமா என்று கேட்டார். யாரே? கிருஷ்ணர் கேட்டார். உடனே குசேலர் சொன்னார், கிருஷ்ணா, உன் தகுதிக்கு தரக்கூடிய விஷயம் என்னிடம் ஒன்றுமே இல்லையப்பா. என்னால முடிந்தது இந்த ஏழையால முடிந்தது இந்த அவல் மட்டும்தான். இனி தருவதற்கு ஈடில்லாத என் இதயத்தை தவிர உனக்கு வேற எதுவுமே கொடுக்க இல்லப்பான்னாரு. என்ன சொன்னாரு? இந்த இதயத்தை தவிர உனக்கு கொடுக்கிறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லடான்னாரு. கெட்டி பிடிச்சுக்கிட்டார் கிருஷ்ணர். அதை கொடுக்கறதுக்காகத்தான் இவ்வளவு கவலைப்பட்டேன் அவன். இவ்வளவு விவரமான ஆடு பாருங்க கிருஷ்ணர். அந்த இதயத்துல எனக்கு முழு இடம் கொடுக்கறத வர நீ கவலைப்பட்ட, இப்ப முழுசா எனக்கு தந்துட்ட, இனி உனக்கு கவலை இல்லைன்னாரு. அத மாதிரி பக்தி, எனக்கு அம்மன் கோயில் கட்டணும், அருள்வாக்கு சொல்லணும், சாமியார் ஆகணும், இப்படியெல்லாம் பல்வேறு சிந்தனையில நீ இருந்துகிட்டு இருந்த, உண்மையா இல்லையா? அவைகளெல்லாம் விட்டுட்டு karuppasamy அருள் சாமி சாத்தா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப தேவை எனக்கு என்ன வேணும்? பணம் தான் வேணும். ஒரே முடிவுக்கு வந்துட்ட, இந்த கடத்தை தீர்க்கணும், அதுக்கு பணம் தான் வேணும். எந்த சாமியா இருந்தாலும் அச்சடிச்சு ரூபா கொடுத்தா தான் கடன் தர முடியும். உண்மையா இல்லையா? சாமியே இருந்தாலும் அது பணத்தை தான் தரணும். அந்த பணம் மனுஷன் தயார் பண்ணதுதான். இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ இளையாங்குடி எங்கெங்கோ திரிகின்றான் ஞான தங்கமே, அவன் ஏதும் அறியாதடி ஞான தங்கமே. என் தங்கம் என்ன வேலை பாக்கியப்பா?
கோயிலுக்கு
கோயில் வேலை பார்க்க. நீ கோயில்ல என்ன வேலை பார்க்க?
பூசாரி.
I am very sorry. நீ
பூசாரி பூக்கடை
பூக்கடை வச்சிருக்கிற. ரெண்டு ஒண்ணு போல காலில் வந்துட்டு வா ஜம்முன்னு. தொண்டுக்கென்றே அலைவான் கேலிக்கு ஆளாவான். என்னப்பா இந்த வார்த்தைக்கு உங்களுக்கு ஏதோ தொடர்பு இருக்க மாதிரி தெரியுதே.
சிவன் அடியாங்க, சிவனுக்கு
ஆமா, இப்போதைக்கு உங்களுக்கு தொழிலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உனக்கு பிள்ளைய பத்தி ஒரு கவலை இருக்கு, உனக்கு பணத்தை பத்தி வீட்டை பத்தி ஒரு கவலை இருக்கு. உண்மையா இல்லையா? என்ன வேணும்?
மனைவி நடக்க முடியாம
அவளுடைய காலை கொஞ்சம் பார்த்தேன், இடுப்புக்கு கீழே நீர் இறக்கம் பெற்று அருமையான வீக்கமும் தாழ்ச்சியும் இருக்கு. நடந்துருவாளா? அதான் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அங்கேயும் தெய்வம் இருக்கு, அங்க கேட்காம இங்க வந்திருக்கல்ல, நடக்க வைக்கணும். கால விட்டு வா, நீ உட்காரு. இவர் யார்? மருமகன், உங்க மகளுடைய கணவர். அதான் உன் பிள்ளைய பத்தி உனக்கு கவலை. கெட்டிக்காரன். முடியுமாப்பா? வேடிக்கையா இது? வேடிக்கையா நடக்குமா? ஆபரேஷன் பண்ணணும்னு யாரோ சொன்னாங்களாம்ல.
ஆமாம், இதுக்கு மேலே ஆப்ரேஷன் பண்ண முடியாது. வேலூர்லாம் பார்த்தோம். பார்த்து வந்து கொஞ்ச நாள்
அந்த தசைகள் எல்லாமே வலுவிழந்து விட்டது. அந்த உடம்ப நல்லா பார்த்தேன். அதை இனி அந்த நோய் வளராம இருக்கிற நிலையில இருந்து கொஞ்சம் தைரியத்தை கொடுத்து எந்திரிக்க வச்சா போதுமில்ல? அது போதுமில்ல?
எழுந்திரிச்சு நடந்தோம்.
நடக்க வச்சிருந்தேன். தைரியமா இருங்க.
வேலூர் இருக்கும், வண்டியிலே இருக்குது.
இப்ப எங்க இருக்கு?
இங்கே காரில் இங்கே கூட்டமாக வண்டியில் வச்சு கொண்டாட முடியாதுன்னு வண்டியிலே வெளியில் இப்போ
பார்த்து வந்துருவோமா? வாங்க. காலத்துல உன் பொண்டாட்டி எந்திரிச்சு நடப்பா, என் கோயிலுக்கு நடந்து வருவா, சாப்பிடுவா, அன்னதானம் போடுவேன். நல்லாரு வெற்றி ஆயாச்சு. இனிமேல் அந்த பொண்ணு வரவே செய்யாது. அதை உணர வச்சுட்டு ஆறிரும். காயம் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும். ஆனந்தமடையுங்கள் மக்களே.
வீரமாகாளி கோயில்.
மலேசியாவுக்கு இப்போ போக வேண்டாம், மனசை பொறுத்துக்கா. 3 மாசம் கழிச்சு போ.
3 மாதம்.
போயிட்டான்.
Karuppasamy Nagercoil, Nagercoil கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு உள்ள கல்யாண வாழ்க்கையை பத்தி கேட்க வந்து யாரும் இருக்கீங்களா? அப்படியா? யாரெல்லாம்? உன்னுடைய கட்டமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கிருந்து ஒருத்தி பிச்சு பூ மணக்க மணக்க வச்சுக்கிட்டு இருக்கா. என் பின்னாலேயே மணக்கு இருக்கா. பிச்சு பூ, பிச்சு பூ இருக்கலாம். யாருமா நீ இப்ப பிச்சு பூ வச்சுக்கிட்டு வந்திருக்கீ யாரு அப்படின்னு கேட்டேன். என்ன சிரிக்க, எதுக்கேம்மா மாதிரி கலகலன்னு சிரிக்கிய? எதுக்கம்மா சாமி ஆடுறவா எடுத்த உடனே என்ன செய்வா தெரியுமா? சிரிப்பா. அந்த எதுக்கம்மா வீட்டு பக்கத்துல வாரான். இருக்காளா? சொல்லுமான சாமி எங்க இருக்காரு?
இருக்கு.
பக்கத்திலே இருப்பாரு. ஏதோ கடாய் கடாய் வெட்டுவீங்களா?
அது கலைக்கால வேற எல்லை கொஞ்சம் தூரம் தள்ளி அவங்க சுத்த போகுது.
இப்ப அந்த இசைக்கமாட்ட கேட்டேன், இவனுக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சிடலாமா இல்ல இவனே முடிச்சுக்கிடுவாளான்னு கேட்டேன். என்ன அப்படி ஒரு குறுக்கு கேள்வி அப்படின்னு நீ கேட்கிறியா? இவ கிரகத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கையில இவ இஷ்டப்பட்ட மாப்பிள்ளைய கல்யாணம் முடிச்சுதான் அவ நல்லா இருப்பா. நம்மளே கொண்டு வந்து ஒரு மாப்பிள்ளை விட்டாலும் இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா பிடிச்சதுதான், இல்ல அவளே தேர்ந்தெடுத்தாலும் எடுத்தா எடுத்ததுதான். அதுதான் விதி. அதனால அதுல எந்த கலக்கமும் இல்லாம காப்பாத்தாரேன். இப்ப பாஸ்போர்ட் எடுத்துட்டியா? எடுக்க வேண்டாமா? சீக்கிரம் எடுத்துரு. என்ன நீ எடுக்க வேண்டாம் இருக்கியா? எடுத்துரு. வெளிநாடு சம்பந்தமான வாழ்க்கை தான் அமையும் உங்களுக்கு.
சரி, அவளுக்கு வேலை.
ஆமா, எல்லாம் நல்லா நடந்துரும், வேலையும் கிடைக்கும், கல்யாணமும் நடந்தாச்சு. காலில் விழுந்துட்டு வா. அப்பப்போ அடிவயிறு சம்பந்தமான வலி வேதனை வருது, அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடுது. அப்பண்டிக்ஸ் இருக்குமோங்கிற சில விதத்துல உன் மண்டையில ஒரு குழப்பம் இருக்கலாம், அது இல்லைன்னு உத்தரவாயிடுது. அதனால எந்த நோய் பணி இல்லாமல் காப்பாத்தி தரேன். 2 புள்ள பிறக்கும், ஒரு புள்ள ஆம்பளை பையன், இன்னொரு புள்ள பொட்டச்சி. ரெண்டாவது புள்ள பொம்பளை பிள்ளை. முத புள்ள நான் தான் வருவேன். எனக்கு என்ன பேர் வச்சிருவேன்? வாக்கு தவறுன்னு வச்சுக்கா, குடும்பியை பிடிச்சி ஆட்டி போடுவேன். என்ன பேர் வைப்ப? என் புருஷன் ஒத்துக்கணும்ல சாமி, நான் சொல்லுவேன். என் வீட்டுக்காரர் ஒத்துக்கணும்ல. என்ன உங்க ரெண்டும் இங்க வர வச்சே குழந்தை வர கொடுப்பேன். அவனை சம்மதிக்க வச்சா தான் பிள்ளை பெற வைப்பேன். போ சாமியே ஆடி போ.
என் மகனுக்கு கால் என் மகனுக்கு
கண்ணமுடே, இந்தா இந்த கனியை கொடு. ஆனந்தமா நடப்பான், அருளா இருப்பான், பெருமையா இருங்க. கருப்பசாமிக்கு அதே நாகர்கோவில் எல்லை உடல்நிலை சரியில்லாத வீடு. யார் அது? யாரு யாரு இந்த அம்மா கூட வந்திருக்கா?
நான் தான் வந்தவங்களை பார்க்கணும்.
என்னம்மா கழுத்துல?
கையில் இந்த கையை அடி ஆக்சிடென்ட்டில் அடிபட்டு ஐயோ நம்ம ஆப்ரேஷன் பண்ணாண்டான் எனக்கு குணமாக்குவேன் ஒரு இடத்த காட்டினார். அங்கே போய் என்ன போட்டேன்னு சொன்னார்.
யாரு கேட்டா?
சாமிகிட்ட கேட்டது தான்,
எந்த சாமிகிட்ட?
உங்ககிட்ட தான். கருப்பசாமி தான் வீட்டிலே கும்பிடுவேன்.
பெரிய கைகாரி. காலில் வந்துட்டு வா. அப்பா
இப்போ அது இந்த கையை
பாட்டிங்கவா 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 பாட்டிங்க. முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிருக்கியா?
இருக்கு. நான் போகாத இடம் குறவு,
சத்தம் போடாதக்கா.
நான் போகாத இடம் குறவு. என்ன எல்லா இடமும் தான் நீ கூட்டு போயிட்டப்பா.
ஆமா ஆமா,
நீ என் கூட தானே வந்த, இப்போ ஏன் என்ன இப்படி சொல்லிட்ட?
சரி, நான் யாரையும் சோதிக்கல.
நல்ல உடம்பும் கழியல
காலில் வந்துட்டு வா. அவ என்னைய நினைச்சு சாமியை நினைச்சு யாருக்காவது எதுவும் விபூதி குங்குமம் எடுத்து கொடுத்தான்னா அது ஒரு வழியாக ஒரு பிழைப்பும் ஒரு அருமையான ஒரு சக்தியும் அவ மனசுக்கு இருக்கு. அதையே நம்ம துலக்கணும், நல்லாக்கிடுவோம். என்னத்தான் உட்காரு வா. இந்த கைக்கு எதுவும் முறிவு ஏற்பட்டிருக்க, யாரும் மந்திரத்துல பண்ணிருப்பாங்களோன்னு உனக்கு எதுவும் தெரியலையா?
நினைச்சேன். ஆனால் எனக்கு நீங்கள் எல்லாரும் இருக்கிறதுனால
ஒரு மன தைரியத்துல வண்டியை ஓட்டிட்ட.
இது வரைக்கும் போய் ஏற்றாங்க. கொஞ்ச நாள் நீங்களே என்னை கொடுத்து போங்கன்னு
ஒண்ணு இல்லை, நீ ரொம்ப நாளா இருப்ப. உன்னை வச்சு 4 பேரும் நல்லாவும் இருப்பாங்க. கவலைப்படாத. வீட்டுக்குள்ள என்ன வச்சு கும்பிட்டுக்கா, பகவதியும் வச்சு கும்பிடு.
எந்த ஒருத்தன்
இந்தா வெற்றி உண்டு, அள்ளி கொடுத்த விபூதிக்கு சக்தியும் உண்டு.
கொஞ்சம் பணம் தரணும், அதுவும் அவன் தரணும்.
இந்தா தந்துட்டேன் போ. அதே நாகர்கோவில் எல்லை மண்ணு மனை சம்பந்தமா மனக்குழப்பம் உடையவன். கால் வந்துட்டு வரலாம். சமயம் இந்த
போட்டுட்டேன். உடல்
என்னப்பா செய்யணும்? என்னப்பா ஆ ஆ ஆ கால் வந்துட்டு வா. என்ன அதிசயமா பாக்குறீங்களா?
ஒரு இடத்துல கால் எடுத்து வச்சேன், அதுவும் முழுமை அடையல. ஒருத்தன் பணத்தை வாங்கிட்டு போயிட்டான், அவனும் கொண்டு வந்து தரல. ஒரு மருமகன் மனசு பக்குவம் அடையும் நினைச்சேன், முழுமை அடையல. ஒரு மகன் நிம்மதியா இருப்பான்னு நினைச்சேன், அவன் அங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதின்னு இருக்கான். இத்தனை நிலைமைகளுக்கும் மாற்றமான நிலையும் வேணும், மண்ணு முறை சம்பந்தமான குழப்பம் தீரவும் வேணும். இது எப்பந்தான் தீரும்? ஏன் ஆயுளுக்கும் இப்படித்தான் இருக்குமா? அப்ப நாங்க என்ன செய்ய? அதான் உன் கேள்வி. கால் வந்துவான். பெரிய மருத்துவங்கள்லாம் அப்படிதான் கேட்பாங்க. என்ன ஓடி சொல்லிட்டு இத்தனை பேரை கூப்பிடுது, எங்களை கூப்பிடுதுன்னு உள்ளத்துக்குள்ள வருத்தத்தை பாரு. உன்னுடைய இடத்துக்குள்ள போய் பார்த்தோம்ப்பா, செய்வன வைவரை தகடு சக்திகளெல்லாம் மாத்தியாச்சு. இப்போதைக்கு இந்த நேரங்கள் கொஞ்சம் பிசக்கா இருக்கு. வீட்டுக்கு கூடிய கண்ணியமும் கொண்டு வந்தாச்சு. அதனால ஒரு 20 நாளையில எல்லாத்தையும் வெற்றியாக்கி தாரேன். இழந்த பணத்துல பாதியை வாங்கியும் தாரேன். போதுமில்லா? கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு வரலாம்.
உடல்நிலையில கொஞ்சம்
மாற்றம் இருக்கு, செம்மையாக்கி தரேன், ஆபத்து இருக்காது. திருமறைக்காடு அது ஐயனின் வீடு. திருமறைக்காடு சமஸ்கிருதத்துல சொன்னா வரமா, தமிழ்ல சொன்னா வரமாட்டான். நாகப்பட்டினம் எல்லை,
நீங்கெல்லாம் போலாம்.
நாகப்பட்டினம் எல்லை. வேதம் என்றால் தமிழில் மறை என்பது பொருள். காடு என்றால் சமஸ்கிருதத்திலே ஆரண்யம் என்பது பொருள். ரெண்டையும் சேர்த்து பார்த்தா வேதாரண்யம். அதை தூய தமிழில் சொன்னால் திருமறை காடு. வேதாச்சலம் பிள்ளைன்னு ஒரு பேராசிரியர் இருந்தார் தெரியுமா? அவருக்கு மறைமலை அடிகளார்னு பேர் வச்சுக்கிட்டாரு. அதை தமிழாக்கம் புரிஞ்சுக்கிட்டார் வேதாச்சலம் பிள்ளைங்கிறத. அதனால இது தமிழ் மொழியினுடைய புலமை. யாரெல்லாம் வந்தீர்கள்?
என் மனைவி
கால் வந்துட்டு வாங்க. திருமறைக்காடு.
பிள்ளைங்க வெளிநாட்டில் அனுப்பினேன். ஒரு சுவாரஸ்யம் பிள்ளைங்க
பிள்ளைகளை
ஒரு 30,
அனுப்பியிருக்கீங்களா?
ஆமாம், ஒரு 35 லட்ச ரூபா வச்சு அனுப்பிட்டாங்க.
சரி, பொட்டலம் கட்டி அனுப்பிட்டிய.
ஆனால் ஒன்றும் வரலை.
அதான் நானும் பொட்டலத்தை கட்டினேன். அவன் அங்க மூட்டையை கட்டி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு பணம் வரல. காலில் வந்துட்டு வாங்க. கஷ்டப்படாத. ஏன் கஷ்டப்படணும்? உட்கார்.
ஒருத்தனுடைய வேலையை போய் பார்த்தேன். அவனுக்கு போதிய சம்பளம் இன்னும் சரியான முறைகள்ல வரல. நீ நினைக்கிறது மாதிரி அவன் குற்றவாளி கிடையாது, புரியுதா? ஆனா அவனுக்கு இந்த மாத ப்ராஜெக்ட்ல அடுத்த சம்பளத்தை பெருசா போடக்கூடிய நிலைமை வந்துருச்சு. உனக்கு வர வேண்டிய பணமும் உன் கடனும் தீரும். ஒரு வீட்டு டாக்குமெண்ட் சம்பந்தமா ஒரு சிந்தனை வருதே
நீதிமன்றத்தில். நீதிமன்றத்தில்.
நீதிமன்றத்துக்கு, அதை எப்படி மீட்டுறது? அதை நான் தான் மீட்டி தரணும். உன் பிள்ளைகள் அதுக்கு உதவ மாட்டாங்க. அவங்க அதை பத்தி don't care, கண்டுக்கிடவே இல்லை. அப்ப மீட்டுவான், நம்ம அனுபவிச்சுக்கிடுவான் அப்படின்னு முடிவு கொண்டுட்டாங்க. இப்ப வாங்கியிருக்கிற கடனை தீர்க்கணும், சொத்தை மீட்டணும், இந்த ரெண்டையும் வெற்றியாக்கி தாரேன். இடையில ஒரு தொழில் இங்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்க, அதுக்கு கையில பணம் இல்லை. என்ன வழி செஞ்சா சரி வரும்னு பார்த்தேன். கருவாட்டு கடை வச்சா ஓடும்னு சொல்லவா? எப்படி ஓடும்? கருவாட்டு கடை வைப்பீங்களா? ஏன் வைக்க மாட்டீங்க?
எனக்கு இல்லை. எங்கள் குலத்தில் அது மாதிரி எதுவும் இல்லை.
அது கோத்திரத்தை ஒட்டியது இல்லை, ஆனா அந்த தொழில் ஓடும். வைக்கிறீங்களா? என்ன சாமி பொருத்தம் இல்லாத சொல்லுதீங்க அப்படின்னு நீ கேட்க, ஏன் அப்படி சொன்ன அப்படின்னு பார்த்தா அதுல இருந்து ரைட் சைடு போன பூம்புகார் பட்டினம் வருது. பூம்புகார் பட்டினத்துல நிறைய சொற்கள், நிறைய பொருள்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு. நீ ஒரு கடை வச்சுக்கலாம், என்ன வியாபாரத்தை வேணாலும் தொடங்கு, என்ன வச்சு நடத்திக்கா, பணமும் தாரேன் வெற்றியும் தாரேன்.
படிப்பு கொஞ்சம் மட்டும் கம்மியா இருக்கான்.
பக்கத்துல வாம்மா, எட்டி நான் வரமாட்டேன், நீங்க தான் என் பக்கத்துல வரணும். இந்தா ஆரோக்கியமாக்கி தரேன், வாடா. விளையாட்டு பிள்ளைகள் கிரிக்கெட் விளையாடுவியாடா? புத்தகம் படிக்கிற நேரத்துல கிரிக்கெட் விளையாடுறது நல்லது தானடா? கிரிக்கெட் பிளேயர் ஆகணுங்கிற எண்ணம் இவன் உள்ளத்துல இருக்கு. இவன் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலைக்கு போவான். இந்த அப்படி நல்லா படிச்சு ஓடுவான், போலீஸ் வேலைக்கு போவான், வெற்றி அடைவான். மாமா நல்லா இருக்கே? உன் பேர் என்ன பேரு?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. அருமையான தமிழ் வைத்தியம் படிப்ப, கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு போவேன். இந்தா நல்லா இருங்க, புண்ணியம் பெறுங்கப்பா, ஆனந்தம் அடைங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.